السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு வெற்றிக்குரிய முக்கியமான மூன்று பண்புகளை கற்றுக் கொடுத்தார்கள். அந்த மூன்று பண்புகளையும் இன்றைய அமர்விலே நாங்கள் பார்ப்போம். இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்கள் பதிவு செய்திருக்கக்கூடிய இந்த ஹதீஸை அப்துல்லாஹிப்னு அம்ர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கத் அஃப்லஹ மன் அஸ்லம வருஸிக கஃபாஃபன் வகன்னஅஹு அல்லாஹு பிமா ஆதா. யார் இஸ்லாத்தை தழுவி அல்லாஹு தாலா அவருக்கு போதுமான வாழ்வாதாரத்தை வழங்கி அல்லாஹ் கொடுத்ததில் மனநிறைவை திருப்தியை கொடுக்கின்றானோ அவர் வெற்றி பெற்றுவிட்டார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கர்மங்களிலே மேலானதை சிறந்ததை செய்யுமாறு எப்பொழுதும் வழிகாட்டுவார்கள். அந்த வகையிலே இந்த ஹதீஸிலே முக்கியமான மூன்று பண்புகளின் பக்கம் வழிகாட்டுகின்றார்கள். அதிலே முதலாவதாக வெற்றிக்குரிய காரணங்களிலே ஒன்றாக இஸ்லாத்தை குறிப்பிடுகின்றார்கள். கது அஃப்லஹ, நிச்சயமாக வெற்றி பெற்று விட்டார். ஃபலாஹ் என்றால் ஒருவர் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவது, இதுதான் ஃபலாஹ் என்ற வார்த்தை. அவ்வாறு வெற்றியை பெறக்கூடியவர் யார்? முதலாவது பண்பு இஸ்லாம். அல்லாஹு தாலாவை நம்பி ஒருவராக இருக்க வேண்டும். எவர் அல்லாஹு தாலாவை நம்பவில்லையோ, அவனுக்கு கட்டுப்படவில்லையோ, அவர் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற்றுவிட மாட்டார். இது முதலாவது பண்பாக சொல்லப்படுகிறது இந்த ஹதீஸிலே.
எனவே ஒரு முஸ்லிம் தனது நாவு, தனது உடல், உள்ளம் அனைத்தும் அல்லாஹு தாலாவுக்கு கட்டுப்படக்கூடிய நிலையிலே வைத்திருக்க வேண்டும். எந்த அளவுக்கு ஒரு அடியான் அல்லாஹு தாலாவுக்கு கட்டுப்படுகின்றானோ, அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்படுகின்றானோ, அந்த அளவுக்கு அவனுக்கு வெற்றி கிடைக்கும். எந்த அளவுக்கு அவன் குறைவாக கட்டுப்படுகின்றானோ அந்த அளவுக்கு வெற்றியும் குறைவாகத்தான் இருக்கும். இது முதலாவது. இரண்டாவது பண்பு, போதுமான அளவு ஒருவர் தனது வாழ்க்கைக்கு போதுமான அளவு வாழ்வாதாரத்தை பெற்றுக்கொள்வது. மற்றவர்களிடம் கையேந்தி தனது தேவையை கேட்பதற்குரிய நிலை ஏற்படாமல், அல்லது அதிகமாக செல்வமிருந்து வீண் விரயம் செய்யும் அளவுக்கு சென்று விடாமல், தனது தேவைகளை நிறைவேற்றக்கூடிய அளவு போதுமான அளவு செல்வத்தை, வாழ்வாதாரத்தை பெற்றுக்கொள்வது. மூன்றாவது, அல்லாஹு தாலா கொடுத்ததை கொண்டு திருப்தி அடைவது, போதுமாக்கிக் கொள்வது. அல்லாஹு தாலா எந்த பாக்கியத்தை, செல்வத்தை கொடுத்திருக்கின்றானோ அல்லாஹ் அளந்த அந்த பாக்கியத்தை, செல்வத்தை திருப்தியோடு ஏற்றுக்கொள்வது. இதுவும் ஒரு மூமியிடம் இருக்கக்கூடிய முக்கியமான வெற்றிக்குரிய பண்பாகும். அல்லாஹு தாலா கொடுத்ததை கொண்டு திருப்தி அடையாமல் மேலும் மேலும் மற்றவர்களை பார்த்து, தன்னை விட உயர்ந்தவர்களை பார்த்து, தன்னை விட நல்ல நிலையில் இருக்கக்கூடியவர்களை பார்த்து மேலும் பொறாமைப்படுவது அல்லது அதற்காக வேண்டி அதிகம் தனது நேரத்தை வீணாக்குவது மூமினுடைய பண்பாக இருக்க முடியாது. அல்லாஹு தாலா அளந்ததை, அல்லாஹு தாலா கொடுத்ததை திருப்தியாக மனநிறைவோடு ஏற்றுக்கொண்டு வாழ்வது. எனவே இந்த மூன்று பண்புகளும் ஒருவருக்கு கிடைத்துவிட்டால் அவர் நிச்சயமாக வெற்றியாளராக மாறிவிட்டார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். முதலாவதாக அல் இஸ்லாம், அல்லாஹு தாலாவுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு வாழக்கூடிய பண்பு. இரண்டாவது, அல்லாஹு தாலா ஒருவருக்கு தனது தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவு வாழ்வாதாரத்தை கொடுப்பது. மூன்றாவது, அல்லாஹு தாலா கொடுத்த அந்த ஹலாலான அந்த செல்வத்தை, வாழ்வாதாரத்தை, அல்லாஹ்வுடைய பாக்கியத்தை திருப்தியோடு மனநிறைவோடு ஏற்றுக்கொள்வது, பொருந்திக் கொள்வது. எனவே இந்த பண்புகளோடு ஒருவர் வாழ்ந்தால் நிச்சயமாக அவர் வெற்றி பெறுவார் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அந்த பண்புகளோடு வாழ்வதற்கு பாக்கியத்தை தருவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.